வீணா போனவங்க உயிரோட வாழக்கூடாது, உயிரோட வாழக்கூடாது. சாவடிச்சிருங்கடா, சாவடிச்சிருங்க, அவங்கள சாவடிச்சிருங்க.
இந்த வாழ்வு என்பது அந்த தெய்வம் தந்தது.
இந்த செய்தியை பாருங்க. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 வயசு குழந்தைங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மனநலம் குன்றிய ஒரு குழந்தை. அதை இந்த கிழட்டு மூதேவி நாளைக்கு சாவ போகிற காலத்தில் இருக்கான் அவன். இவன் என்ன பண்ணிருக்கான் தெரியுமா? அந்த பிள்ளைய பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க. இந்த நாய்க்கு 40 ஆண்டுகள் ஆயுள் தண்டனை விதிச்சிருக்காங்க. நான் தெரியாம கேட்குறேன், இவனை விட்டோம்னா நாளைக்கு செத்துருவான். இவனுக்கு 40 ஆண்டுகள் சாவுற வரைக்கும் இவனை ஜெயிலில் விட்டு 3 வேளை சாப்பாடு. எவன் அப்பா வீட்டு காசு? நம்ம கஷ்டப்பட்டு வீட்டு வரி, ரோட்டு வரி, தண்ணி வரி, கரண்ட் பில்லு, அந்த இந்தான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வரிகளை வந்து மக்களாகிய நாம கட்டின அந்த வரி காசுல இந்த நாய்க்கு, இந்த வீணா போன நாய்க்கு 3 வேளை சாப்பாடு கொடுத்து இவனை உயிரோட வைக்கவா? நான் என்ன சொல்றேன், இந்த மாதிரி நாய்ங்களை உடனே அறுத்து போடுங்கடா. உடனே வந்து தூக்கு தண்டனை கொடுத்த உடனே சாவடிச்சிருங்க. இவனை ஜெயிலில் போட்டு என்ன செய்ய போறீங்க? இவன் சாவர வரைக்கும் ஓசி சாப்பாடு சாப்பிட்டுட்டு உடம்பு வளர்க்க போறான். வெளியே விட்டா நாய்க்கு சாப்பாடுக்கு கஞ்சிக்கு வழி இருக்காது இந்த நாய்க்கு. இந்த மாதிரி நாய்ங்க அதிகமான இருக்காங்க. இந்த பாருங்க, இந்த செய்தியை 2 நாளைக்கு முன்னாடி வந்து தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அதாவது தமிழ்நாடையே உலுக்கிய அந்த பொள்ளாச்சி வழக்கில் வந்து கைதான அந்த 9 பேருக்கு ஆயுள் தண்டனை, இந்த நாய்ங்களுக்கு ஆயுள் தண்டனை. நான் என்ன சொல்றேன், அவங்களுக்கு 3 வேளை சாப்பாடு கொடுக்குறீங்களா, ஏன்டா உடனே தூக்கு தண்டனை கொடுத்து சாவடிச்சிருங்க அவங்கள. அவன் உயிரோட இருந்து என்ன செய்ய? இப்ப நாளைக்கு என்ன செய்வான்? அவன் மேல்முறையீடு பண்ணி ஜாமீன்ல வெளியே வருவான். அவனுக்கு என்ன செய்வீங்க? ஒரு தையல் மிஷினை கொடுத்து வெளியே அனுப்புவீங்க. இல்லை ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு நன்னடத்தை காரணமாக இவங்களை வந்து நம்ம வந்து வெளியேற்றுறோம், காந்தி ஜெயந்திக்கு 2 பேரை, சுதந்திர தினத்துக்கு 2 பேரை, குடியரசு தினத்துக்கு 2 பேரை அப்படி வெளியாகிட்டு இருப்பீங்க. வெளியே வந்து என்ன பண்ணுவான்? மறுபடியும் அதே மாதிரி தான் பாலியல் வன்கொடுமை பண்ணுவான். நான் என்ன சொல்றேன், இந்த மாதிரி நாய்ங்களை, இந்த மாதிரி வீணா போன இந்த உலகத்திலேயே வாழ தகுதி இல்லாத நாய்ங்களை உடனே தூக்கு போட்டு சாவடிச்சிருங்க. மக்கள் பணத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. 3 வேளை சாப்பாடு கொடுத்து அவங்கள வந்து வாழ விடாதீங்க, ஜெயிலுக்குள்ளேயும் வாழ விடாதீங்க. தூக்கு தண்டனை கொடுத்து சாவடிச்சிருங்க. ஆயுள் தண்டனை என்ன? உயிர் போற வரையும் ஜெயிலில் இருக்கணும். அவன் இருந்தா என்ன, இல்லட்டா என்ன? இந்த மாதிரி நாய்ங்க திருந்தவே திருந்தாது. சட்டம் எப்ப கடுமையாகுதோ அப்பதாங்க இந்த தவறுகளும் குறையும், இந்த மாதிரி நாய்ங்க திருந்துவாங்க. அது வரைக்கும் திருந்தவே மாட்டாங்க. நாளைக்கு சாவ போற கிழட்டு கம்நாட்டி கூட தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கான். ரொம்ப கஷ்டமா இருக்குங்க இந்த மாதிரி நினைக்கும் போது. ஒவ்வொன்றையும் பார்க்கும் பொழுது இது 1 2 கிடையாது, தினந்தோறும் வருது. தினந்தோறும் பத்திரிகையில இதுதான் வந்து நடந்துகிட்டு இருக்க செய்தி. அது உண்மையிலேயே வந்து தண்டனை வந்து கொடுத்தது வந்து உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம் தான். ஆனால் அவங்க 3 வேளை சாப்பாடு கொடுத்து அவங்களை ஜெயிலில் வாழ வைக்கிறீங்கல்ல, அது அநியாயம். அது மக்களுடைய வரி பணத்தை வேஸ்ட் பண்றீங்க. தூக்கு தண்டனை கொடுத்து உடனே சாவடிச்சிட்டிங்கன்னா முடிஞ்சிச்சு, அதோடு அவன் செத்து தொலைஞ்சிருவான். இந்த மாதிரி வீணா போன கேடுகட்ட வீணா போனவங்க உயிரோட வாழக்கூடாது, உயிரோட வாழக்கூடாது. சாவடிச்சிருங்கடா, சாவடிச்சிருங்க, அவங்கள சாவடிச்சிருங்க.
வெளியே விட்டுறாதீங்க, தயவு செய்து வெளியே விட்டுறாதீங்க. மேல்முறையீடு பண்ணி ஜாமீனில் வெளியே வந்தாலும் அவங்கள வந்து விட்டுறாதீங்க. வந்தாலும் இதே தான் பண்ணுவாங்க. உண்மையிலேயே இதெல்லாம் நினைக்கும் பொழுது வந்து என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. எப்பொழுது வந்து தண்டனைகள் வந்து, அதாவது இந்த மாதிரி கல்ஃப் கண்ட்ரியில், அதாவது வெளிநாட்டில் Dubai, Saudi Arabia, Qatar, Oman, UAE இந்த மாதிரி நாடுகளில் உள்ள சட்டங்கள் மாதிரி வந்தாதான் நம்ம நாட்டில் தவறுகள் குறையும். தப்பு பண்ணுனியா உடனே தூக்கு தண்டனை, இல்லை கழுத்தை வெட்டி போட்டுரு, இல்லைன்னா உறுப்பையாவது வெட்டி போட்டுருங்கடா, உறுப்பை வெட்டி வெளியே விட்டுருங்கடா, அவன் என்ன செய்யறான்னு பார்த்துக்கலாம். மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. இது ஒன்று ரெண்டா நடக்குது, உலகம் முழுவதும் தினந்தோறும் நூற்றுக்கணக்கான விஷயங்கள் நடக்குது. 5 வயசு புள்ள, 10 வயசு புள்ள, 15 வயசு புள்ள, சாவ போகிற கிளடி, 50 வயசு, 80 வயசு கிழட்டு பையன், சின்ன பையன், நேற்று பிறந்தவன், முந்தாள் பிறந்தவன், எல்லாரும் தப்பு பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இது என்னைக்கு இது மாறப்போதோ, என்னைக்கு வந்து இதுக்கெல்லாம் விடிவு காலம் பிறக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஒன்றுமே தெரிய மாட்டுது. தயவு செய்து அரசாங்கத்துக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இந்த மாதிரி வீணாக போன இந்த பூமியில் வாழ தகுதி இல்லாத இந்த நாய்ங்களை தூக்கு தண்டனை போட்டு கொன்றுங்க. ஜெயிலில் போட்டு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அவங்கள வாழ விடாதீங்க. மக்கள் வரி பணத்தை வீணாக்காதீங்க. சாவடிச்சிருங்க, சாவடிச்சிருங்க. இந்த நாய்ங்களெல்லாம் வச்சு என்ன பண்ணுறது? ஒன்று ரெண்டா டில்லியில் 8 வயசு பிள்ளைய கோயில் அறைக்குள்ள வச்சு கொடுமைப்படுத்தினாங்க. வேலைக்கு போயிட்டு வர ஒரு பெண்ணை பஸ்ஸு பேருந்தில் வச்சு ரேப் பண்ணாங்க. ஓடுற ட்ரெயினில் ரேப் பண்ணுறாங்க. இது எப்போ மாறும்? இந்த மாதிரி தண்டனை, ஆயுள் தண்டனைலாம் கொடுத்தாலாம் வந்து அவங்களுக்கு 3 வேளை சாப்பாடு கொடுத்து நிம்மதியாக தான் ஜெயிலுக்குள்ள இருப்பாங்க. தூக்கு தண்டனை எப்போ கொடுக்குறீங்களோ அப்பந்தான் இந்த தவறுகள் குறையும். அது வரைக்கும் குறையாது. பாலியல் வன்கொடுமை செஞ்சு உறுதி ஆயிருச்சா, அவன் தான் செஞ்சான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து உறுதிப்படுத்திட்டீங்களா, ஒரு மாசத்துலயோ இல்லை 2 மாசத்துலயோ, ஏன் ஒரு வாரத்திலேயோ அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருங்க. வாழ விடாதீங்க அவனை. அவனுக்கு 3 வேளை சாப்பாடு கொடுத்து ஜெயிலில் விட்டா பணமும் வேஸ்ட்டு, நாட்களும் வேஸ்ட்டு, மக்களுடைய வரி பணமும் வேஸ்ட்டு. அவங்களுக்கு ஒரு போலீஸை போட்டு பாதுகாப்பை போட்டு 3 வேளை சாப்பாடு கொடுத்து அவன் உயிரோடு வாழ்ந்து என்ன செய்ய போகிறாங்க? சோழியை முடிச்சு விடுங்கடா. ஒன்றும் செய்ய முடியாது. மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள்.